நீ யார் என்று கேட்கும் அளவிற்கு அவர்களுக்கு துணிவு வந்து விட்டதா? அமெரிக்காவிற்கும் ஜெர்மனிக்கும் நான் எச்சரிக்கை விடுகிறேன். என்னுடன் மோதி பார்க்க.
டெலிபிராம்டர் மூலமாக எத்தனை நாள் ஏமாற்ற முடியும், எத்தனை காலம்தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவிலையும் இந்த டெலிபிராம்டர் வச்சு தான் பேசியிருக்கார் மோடி. இங்கேயும் அதை வச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கார் மோடி. ஒரு நாள் உண்மை வெளிவந்துடும்ல. அதே மாதிரி டெல்லியில் நேற்று நடந்த கூட்டத்தில், பொதுக்கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது டெலிபிராம்டர் கட்டாகி ஒரு நான்கு ஐந்து ஆறு வினாடிகள் பேந்த பேந்த முழிக்கிறார் மோடி. தெம்மா தெம்மான்னு முழிக்கிறாரு. என்ன பேசுறதுனே தெரியல. அதைத்தான் பார்க்க போகிறோம். இதை பாருங்க எப்படின்னு பார்த்துட்டு வாங்க, பிறகு பேசுவோம்.
காஃபி பிரேக் எடுத்துக்கிச்சு. ஆனா மோடி அவர்கள் உடனே மௌனத்துக்கான கலையை கண்டுபிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி கலாய்ச்சி பதிவிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு
பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த டெலிபிராம்டர் என்பது நீங்க பேச வேண்டியதை இன்னொருத்தர் பேசி அவர் ரெக்கார்ட் பண்ணி இந்தியிலையோ இங் ஆங்கிலத்தில் இருக்கிறத இந்தியில் மொழிபெயர்க்கும், அல்லது இந்தி டு இந்தி, ஆங்கிலம் டு ஆங்கிலம் ஏற்கனவே பேசி ரெக்கார்ட் பண்ணப்பட்டதை அந்த மேடையில் உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் கேட்டு கேட்டு பேச வேண்டியதா. இதுதான் இதுதான் டெலிபிராம்டர். இப்படித்தான் அந்த கூட்டத்தில், டெல்லியில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் மோடி அவர்கள் பேசுகின்ற பொழுது சரளமாக பேசிக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு கட் ஆகுது. ஒரு நான்கு ஐந்து வினாடிகள் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு. அதன் பிறகு அந்த டெலிபிராம்டர் சரியாகின உடனே மறுபடி தொடர்ந்து பேசுகிறார் மோடி. ஆனால் அந்த பேச்சில் ஒரு கட்டாயிருச்சு. அவர் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிடுச்சு. இதுதான் இன்றைக்கு டெல்லியில் மிகப்பெரிய பேசுபொருள். டெல்லி மட்டுமல்ல, வட இந்தியா முழுவதும். அப்போ இப்படி தான் ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்காங்களா? இதை செய்தது யார்? என்ன நடக்கிறது டெல்லி அரசியல்? டெல்லி அரசியல் என்பது சாதாரணம் இல்லைங்க. பல்வேறு டெல்லி வந்து லட்சக்கணக்கானவர்களின் இரத்தத்தால் குளிப்பாட்டப்பட்ட ஒரு இடம். பதவிக்காக சொந்த சகோதரர்களே கொன்ற கொன்ற முகலாய சாம்ராஜ்யம், படையெடுப்புகள், நாதிர் ஷா, இப்படி செங்கிஸ்கான், எவ்வளவோ தைமூர்கள், நிறைய படையெடுப்பு நடந்து நிறைய பதவி போட்டிகள், பதவிக்காக அடித்து கொள்ளுதல், வாட்கள் உராயும் சண்டையிடும் ஓசை, இதுதான் டெல்லியில் கேட்டுக்கிட்டு இருந்தது. டெல்லிக்கு இதெல்லாம் ஒரு புதிதல்ல. மோடிக்கு வந்து எதிரி வெளியே இல்லை, உள்ளதா. யார் இதை செய்தார்கள்? இந்த இதை ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் தான் செய்ததாக சொல்லப்படுகிறது. அவர்கள் என்ன சொல்ல விரும்புகிறார்கள் என்றால், மோடி நீங்க ஒன்றும் பெரிய நாட்டு மக்கள் நினைக்கிறது மாதிரி மிகப்பெரிய ஜாம்பவான் இல்லை, மிகப்பெரிய அறிவுஜீவி இல்லை, நாங்கள் பார்த்து செய்து வைத்த ஒரு ரோபோ. கட் பண்ணிட்டேன் பார்த்துக்க. அப்படி என்றால் என்ன நடக்கிறது உள்ள, எதை செய்ய விளைகிறது ஆர்எஸ்எஸ் என்று பார்த்தோம்னா, மோடியை கலட்டி விடுகின்ற நேரம் வந்துவிட்டதா என்றுதான் நாம் என்ன தோன்றுகிறது. மோடி, உங்களுக்கு ஒன்றும் தெரியாது, நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க தனக்கு நிகர் யாரும் இல்லை, தான் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி, தனக்கு நிகர் யாரும் இல்லை இந்தியாவிலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நினைப்பில் இருக்கின்ற மோடிக்கு ஓங்கி ஒரு கொட்டு வைத்திருக்கிறது ஆர்எஸ்எஸ். அதெல்லாம் கிடையாது, நாங்கள் ஆட்டு வித்தால் நீ ஆடணும், அவ்வளவுதான், நீ வெளியே போக வேண்டிய நேரம் வந்து விட்டது, அதுக்கு தான் காட்டியிருக்காங்க. மோடிக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய சறுக்கல் இல்லை, ஒரு மனதுக்குள்ள ஒரு மிக யார் செஞ்சிருப்பாங்க, யார் செய்கிறாங்க, இதை யாருக்காக செய்கிறாங்க, என்ன விஷயம், நீ வெளியே போ, this is your door step, please get out அப்படின்னு சொல்றானா ஆர்எஸ்எஸ்? யதார்த்தமாக நடந்ததா? இந்த சித்து வேலையை யார் செய்தது? யோகி செஞ்சிருப்பானா? பட்னாவிஸ் செஞ்சிருப்பானா? இந்த விஷயத்துக்குள்ள அப்ப பிஎம் ஆபீஸுக்குள்ள நமக்குள்ள நம்ம ஆபீஸுக்குள்ள ஊடுருவிக்கிருக்காங்களா? எதை வச்சு செஞ்சிருக்காங்க? எந்த சாஃப்ட்வேர்? இப்படி மண்டையை குழப்பி கொண்டு மூளையை குழப்பி கொண்டு மோடி மோடி தடுமாறி போயிருக்கிறார். ஒரு ராஜாவுடைய யோக்கியதை வந்து அவன் மனைவிக்கு தான் தெரியும். அவன் எவ்வளவு வெளியில பெரிய வீராதி வீரன் சூராதி சூரனா இருக்கலாம், ஆனால் அவன் எவ்வளவு கேவலமானவன், அவனால என்னென்ன பண்ண முடியும் எது முடியாதுங்கிறத அவனுடைய மனைவிதான் அறிவாள். அதே போல மோடி பெரிய வெளியே பெரிய சூராதி சூரர், இந்த இந்தியாவை காப்பாற்ற வந்த வீராதி வீரர்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கலாம், அவர் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆர்எஸ்எஸ் அந்த பிரம்மையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கு அவரை சேர்ந்த கூட்டாளிகளுக்கெல்லாம் தெரியும் இது ஒரு அறவேக்காடு, இதுக்கிட்ட ஒன்றும் கிடையாது, என்னமோ நம்ம சொல்கிறோம், இதை ஆட்டி ஏமாத்திக்கிட்டு இருக்கோம்டான்னு சொல்லி அவங்களா பேசி சிரிச்சுக்கிடுவாங்க. ஆக இப்படிப்பட்ட டெலிபிராம்டர், இந்த மாதிரி செயற்கையான நுண்ணறிவு, இதை போன்ற விஷயங்களை வைத்து கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம், பொய்யான பிம்பத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்கார் மோடி. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா என்கிறது மாதிரி ஆர்எஸ்எஸ் ஆட்டு வைக்கிறது, மோடி ஆடுகிறார். ஆர்எஸ்எஸ் தலையிலே ஒரு கொட்டு கொட்டி சொல்லி இருக்கிறது, நீ ஒன்றும் பெரிய ஆளெல்லாம் கிடையாது, நீ எல்லாம் பெரிய அப்பாடக்கர் கிடையாது, நாங்கள் இதை வச்சு உன்னைய பண்ணி உன்னைய ஒரு ரோபோ மாதிரி ஆட்டிக்கிட்டு இருக்கான், நீ ரொம்ப எல்லை மீறி போய்கிட்டு இருக்காத, நீ வெளியே போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, தெரிஞ்சுக்க, நீ யாருன்னு நீனே தெரிஞ்சுக்க. கட் பண்ணிட்டோமா, உன்னால் ஒரு நாலு செகண்ட் கூட அதை சரியாக மேனேஜ் பண்ணி கொண்டு போக முடியல, நீ அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் அவருக்கு உணர்த்தி இருப்பதாகவும் நம்ம நாம் எடுத்துக்கொள்ளலாம். யதார்த்தமாக நடந்தது என்று சொன்னால் யதார்த்தமாக நடக்கின்ற ஒரு விஷயத்தை கூட மேனேஜ் பண்ண சில வார்த்தைகளை பேச முடியாத ஒரு பிரதமராக அவர் இருக்கிறார்.
இதுவே அண்ணாவுக்கு நட நேர்ந்திருந்தால், நேருவுக்கு நேர்ந்திருந்தால், கலைஞர், இவங்கெல்லாம் மேனேஜ் பண்ணி அந்த வார்த்தையை சரி பண்ணி வந்துடுவாங்க. அதே மாதிரி வைகோ, வைகோவும் மேனேஜ் பண்ணி பேசிவிடுவார். ஒரு நாலஞ்சு செகண்ட் விட மாட்டார். இந்த டெலிபிராம்டர் போயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு பேசிடுவாங்க. கடகடன்னு பேசி தூக்கிட்டு வந்துடுவாங்க. அவர்கள் எல்லாம் மக்கள் தலைவர்கள், மக்களால் உருவாக்கப்பட்ட தலைவர்கள், மக்களுடைய பிரச்சனைகளை உள்வாக்கி கொண்டு உருவாக்கப்பட்ட தலைவர்கள். மோடி என்பவர் அப்படி இல்லை. மோடிக்கு இந்துத்துவாவை தவிர வேறு எதுவும் தெரியாது. இந்துத்துவா, சாமி கும்பிடுறது, தியானம், யோகம், இதை தவிர வேறு எதுவும் கிடையாது, தெரியாது. அந்த மண்ணில் அந்த மக்களுக்கு ஏற்ற மாதிரி ஆட்சி நடத்தியிருக்காரு, ஏதோ அரசியல் பண்ணியிருக்காரு. இவர் சரியான ஆள்னான்னு சொல்லி சரியாக மோல்டு பண்ணி கொண்டு வந்திருக்கானுங்க. இப்பொழுது என்னை பொறுத்தவரையிலே, நம்மை பொறுத்தவரையிலே மோடி வெளியேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அநேகமாக இந்த அவருடைய இந்த ஐந்தாண்டு காலமும் அவர் ஆட்சியிலே நீடிக்க போறது இல்லை. ஒரே ஒரு விஷயத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், அவருடைய இடத்தை ஃபில்லப் பண்ண போறது யார், யாரை பிஜேபி தயார் பண்ண போகுது அல்லது தயார் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு பெரிய கோடை சிறிய கோடாக மாற்றுவதற்கு அதை விட இன்னொரு பெரிய கோடு அதற்கு பக்கத்தில் வரையணும். இது இரு கோடுகள் தத்துவம். கே பாலச்சந்தருடைய படத்தில் இரு கோடுகள் தத்துவம். ஒரு பெரிய கோடை சின்ன கோடாக்க அந்த கோடை அழிக்கக்கூடாது, அழிச்சா இவங்களுடைய பிஜேபியினுடைய வாய்ப்பே போய்விடும். இன்னொரு பெரிய கோடை போடணும். அந்த பெரிய கோடு யார்? யோகியா, பட்னாவிஸா, நிதின் கட்கரியா அல்லது மத்திய பிரதேசத்துடைய சிவராஜ் சிங் சௌகானா? யார் அந்த, அல்லது அமித்ஷாவா? யார் அந்த இன்னொரு பெரிய கோடு? அதைத்தான் அவங்க ரெடி பண்றாங்க. ஆக மோடி என்ற பிம்பத்தை ஓவர்லுக் பண்ணி மிகப்பெரிய இன்னொரு பிம்பத்தை கட்டமைக்கின்ற வேலைகளை பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியில் ஆர்எஸ்எஸ் செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஒரு பிம்பத்தை கட்டமைத்து அது சரி அப்படின்னு சொல்லி, இது சரி அப்படிங்கிற நேரத்தில் மோடியை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளுவார்கள். ஏன்னா இது ஒன்று தான், சாம்பிள் தான் உனக்கு, இது சாம்பிள், நாங்கள் நாலஞ்சு செகண்ட் காட்டியிருக்கேன், சாம்பிள் தான். இன்னும் என்னென்ன விஷயத்தில் நீ ஒரு அறவேக்காடுங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். போட்டு உடைச்சோம்னா நீ ஒரு பெரிய அசிங்கமாக போயிடும், மரியாதையாக வெளியேறு அப்படிங்கிறத அவங்க சொல்ல வருகின்ற செய்தி. ஆகவே மோடி என்பது ஒரு பிம்பம், ஆர்எஸ்எஸ்ஸால் கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம், ஒரு பொம்மை, ஒரு ரோபோ. இந்த ரோபோ இந்தியாவை ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த டெலிபிராம்டர், இப்படி நவீன வசதிகள், நவீன சாஃப்ட்வேர்களுடைய உதவியால் இந்தியாவில் நடமா இந்தியாவின் தலைமை பதவியிலே நடமாடிக்கொண்டிருக்கின்ற ஒரு பிம்பத்தை தூக்கி எறிவதற்கான ஒரு ரிஹர்சல் தான் ஆர்எஸ்எஸ் பார்த்திருப்பது. நிச்சயம் இது ஆர்எஸ்எஸ் உடைய வேலைதான். இதை எப்படி ஃபேஸ் பண்ணுவார் மோடி? ஏன்னா இதையெல்லாம் எடுத்துட்டா அவர் ஒரு சாதாரண ஆள், அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. காட்டுத்தனமான இந்தியில் அங்கே போனால் வேணா கத்தலாம். ஆனால் இந்த விஷயங்களை எல்லாம் எடுத்து கொடுப்பதற்கு இன்றைக்கு அவருக்கு இப்படிப்பட்ட சைடு சப்போர்ட்லாம் தேவைப்படுது. வயசாயிருச்சு, எழுபத்தி ஐந்து, ஞாபக மருதி நிறைய இருக்கும். இவற்றையெல்லாம் சமாளிப்பதற்கு தான் இந்த செயற்கையான நுண்ணூட்ட கருவிகள் இதையெல்லாம் வச்சு சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை நாங்கள் தான் உனக்காக செய்கிறோம், நீ வெளியேற வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று சொல்லாமல் சொல்லியிருக்கிறது ஆர்எஸ்எஸ். மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.